அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். மிக அருமையான கேள்வி, காலத்திற்கு ஏற்ற கேள்வி. நாம் ஏன் மதங்களை பின்பற்ற வேண்டும்? ஏன் இந்து மதம், ஏன் இஸ்லாம், ஏன் கிறிஸ்தவ மதம்? அனைத்து மதங்களிலும் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் பின்பற்றலாமே. ஆனால் எது நல்லது எது கெட்டது என்று தீர்மானிப்பது யார்? உதாரணத்திற்கு அமெரிக்காவில் குட்டைப்பாவாடை அணிவது வழக்கம். மேற்கத்திய நாடு, அது நாகரீகம். அங்கு இருப்பவர்களுக்கு குட்டைப்பாவாடை அணிவது நாகரிகமாக தெரிகிறது. அதுவே இங்கு சென்னையில் ஒரு பெண் குட்டைப்பாவாடை அணிந்து கொண்டு சென்றால் அதை அநாகரிகம் என்பீர்கள். நீங்களும் தான் சகோதரி, நீங்களும் அப்படித்தான் சொல்வீர்கள். ஆகவே அமெரிக்காவில் நாகரிகமாக தெரிவது இங்கு அநாகரிகமாக தெரிகிறது. சில வருடங்களுக்கு முன்பு நான் அமெரிக்கா சென்ற பொழுது ஒருவர் என்னை பார்த்து இந்திய பெண்கள் அநாகரிகமானவர்கள் என்றார். நான் அதிர்ச்சியாகி ஏன் என்றேன். ஏன் அப்படி சொன்னீர்கள் என்று கேட்டேன். புடவை கட்டும் பொழுது வயிற்று பகுதியை காட்டுகிறார்கள் என்று சொன்னார். ஆகவே அமெரிக்கர்களுக்கு வயிற்று பகுதியை காட்டுவது அநாகரிகமாக தெரிகிறது. ஆகவே யார் தீர்மானிப்பது? நீங்கள் சில முஸ்லிம் நாடுகளுக்கு சென்றால், அதாவது அரபு நாடுகளுக்கு, ஒரு பெண்ணை பார்ப்பதையோ கூர்ந்து கவனிப்பதையோ அநாகரிகம் என்பார்கள். இங்கு நாம் ஒரு பெண்ணை பார்க்கலாம், பேசலாம், தொடாமல் இருக்கும் வரை அநாகரிகம் இல்லை என்பார்கள். ஆகவே வரவேற்கும் பொழுது தொடாமலே வணக்கம் என்போம். மேற்கத்திய நாடுகளில் சாதாரணமாக கை குலுக்கிக் கொள்வார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் கை குலுக்கிக் கொள்வது அங்கு நாகரிகமான ஒரு விஷயம். உடலில் வேறு எந்த பாகத்தையும் தொடாமல் கையை மட்டும் குலுக்கிக் கொண்டால் சில நாடுகளில் அது நாகரிகம். இன்னும் சில மேற்கத்திய நாடுகளில் ஒரு பெண்ணுக்கு உதட்டிலோ கன்னத்திலோ முத்தம் கொடுப்பது நாகரிகம். சில மேற்கத்திய நாடுகளில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இருவரின் சம்மதத்தோடு நடந்தால் அது நாகரிகம். நீங்கள் சொல்லுங்கள், யார் தீர்மானிப்பது? யார் முடிவெடுப்பது? அமெரிக்காவில் நிர்வாண கடற்கரைகள் உள்ளன. இரண்டு மாதத்திற்கு முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கப்பலை பற்றி படித்தேன். ஒரு புது கப்பல், நிர்வாண கப்பல். கப்பலில் இருக்கும் அனைவரும் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்களுக்கு அது நாகரிகம். யார் தீர்மானிப்பது? தீர்மானிக்க அதிகாரம் பெற்றவன் நம்மை படைத்தவன் மட்டும்தான். எது சரி எது தவறு என்பதை யார் தீர்மானிப்பது என்று கேட்கிறேன். யார் முடிவெடுப்பார்கள்? நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்வதை நான் ஏற்கிறேன். நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். மதங்களின் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுங்கள். அதைத்தான் நான் செய்துள்ளேன். வேதங்களில் இருக்கும் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆனால் எனக்கு எது சிறந்ததாக இருக்கிறதோ அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்காது. அதுதான் பிரச்சனை. நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுகிறேன். இங்கிருக்கும் அனைவருக்கும் சவால் விடுகிறேன். இஸ்லாத்தின் எந்த ஒரு நியதியும் மனித இனத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று நிரூபிக்க முடியுமா? கூறுங்கள். நான் சவால் விடுகிறேன். நான் சொல்கிறேன். நான் மற்ற முஸ்லிம்களின் சார்பாக பேசவில்லை. என் தலையை அடமானம் வைக்கிறேன். நான் யாருக்கு வேண்டுமானாலும் சவால் விடுகிறேன். ஆம், முஸ்லிம் அல்லாத அநேகர் சில விஷயங்களை தவறு என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு இந்த சகோதரி ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு மேல் மனம் முடிப்பதை ஏற்கவில்லை. நான் அதை பற்றி பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு நீங்கள் உங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வீர்கள், என் பதிலை ஏற்றுக்கொள்வீர்கள். உதாரணத்திற்கு இரண்டும் இரண்டும் எவ்வளவு என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் நான் சொல்கிறேன். பதில் தெரிந்த பிறகு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆகவே சகோதரி என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை தைரியமாக மைக்கில் வந்து கூறுங்கள். நான் ஒரு சாதாரண மாணவன். அல்லாவின் உதவியால் எப்படியாவது பதில் சொல்ல முயற்சிக்கிறேன். ஒரு திருமணத்திற்கு மேல் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் சொல்கிறது, பைபிளும் சொல்கிறது, குரானும் சொல்கிறது. நீங்கள் இதில் எதையுமே நம்பவில்லை என்றால் பிரச்சனை இல்லை. நாம் அறிவுபூர்வமாக இதை பற்றி பேசுவோம். இயற்கையாகவே ஆணும் பெண்ணும் சம விகிதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இயற்கையாகவே சம விகிதத்தில் ஆணும் பெண்ணும் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை கேட்டால்